நம்ம லைஃபையும் நம்ம வாழ்க்கையும் பழுது பார்க்கணுமா இல்லையா? ஆமென், அல்லேலூயா. எந்த பழுது இருக்கோ அந்த பழுதுல இருந்து நம்ம திரும்ப வரணும். ஆமென், அல்லேலூயா. நம்மளை எதெல்லாம் பழுது ஆக்குறது? நம்மளை எதெல்லாம் பழுது ஆக்கும்? நம்மளை பழுது ஆக்குறதுல, பழுதாக்குன்னா நான் ரிப்பேர் ஆக்குறதுல, ஒரு பொருள் ரிப்பேர் ஆகுறது போல நம்மளும் ரிப்பேர் ஆகிருக்கிறோமா இல்லையா? உலகத்தால ரிப்பேர் ஆகும். கோபம் இது ஒரு ரிப்பேர் தான். எரிச்சல், பகை, கசப்பு, வெறுப்பு, போட்டி, அவங்களோட பகை, இவங்களோட சண்டை, அவங்க மேல எனக்கு வெறுப்பு, அவங்கள எனக்கு பிடிக்காது, அவங்கள நான் அப்படிதான் பார்ப்பேன், அவங்கள கேவலமா தான் பார்ப்பேன், அசிங்கமா பார்ப்பேன், இது எல்லாமே நமக்குள்ள இருக்கிற ஒரு ரிப்பேரான பழுது. ஆமென். இது எல்லாத்தையும் நீக்கி போடணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு பொருள்ல, ஒரு டிவிலையோ ஒரு செல்லுலையோ ஒரு மற்றும் எந்த எலக்ட்ரிக்கல் பொருளை ஒரு பொருள் போனுச்சுன்னா அதை என்ன பண்ணுவான் கடைக்காரன்? அதை எடுத்து போட்டு புது பொருளை உள்ள பொருத்துவான். அப்பதான் அந்த டிவியோ மற்ற எந்த எலக்ட்ரிக்கல் பொருளோ ஒர்க் பண்ணும், வேலை செய்யும். இல்லைன்னா வேலை செய்யாது. பழுதானது பழுதானது தான். இப்ப பழுதான பொருளை திரும்பவும் என்ன பண்ணணும்னா, பழைய பொருள், கெட்டு போன பொருள், அதை என்ன பண்ணணும்? எடுத்து போட்டு நல்ல பொருளை உள்ள தூக்கி போடணும். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? இப்ப இந்த பழைய பொருள், பழைய ரிப்பேர், பழைய சுபாவம், பழைய காரியம், பழைய சுபாவம் என்ன, இதை எல்லாத்தையும் நீக்கி போட்டு நம்ம புதிய பொருளை பொருத்துறதுக்கு என்ன பொருள்? அதான் தேவ ஆவியானவர், தேவ பிரசனம், தேவ மகிமை, தேவ தாளந்து, தேவ திட்டம், தேவனுடைய வசனம் நமக்குள்ள உள்ள பொருத்தணும். ஆமென், அல்லேலூயா. ஆமா, அந்த பழைய பொருள் எல்லாம் தூக்கி வீசணும். என்ன சுபாவம் நீக்கணும், கோபம் நீக்கணும், எரிச்சலை நீக்கணும், பகைய நீக்கணும், பொறாமைய நீக்கணும், பழிவாங்குதலை நீக்கணும். எல்லாத்தையும் நீக்கி போட்டு புதிய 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 பொருளை நம்ம பொருத்தணும். அதுதான் எங்க போய் கடையில் எப்படி ஒரு பொருள் கெட்டு போச்சு நம்ம கொடுக்கறது போல, தேவனுடைய அன்பு சமூகத்துல உட்காந்து, ஆண்டவரே இப்படிப்பட்டதான கோபமும் இப்படிப்பட்டதான எரிச்சலும் எனக்குள்ள இருக்கு, அதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னா அந்த இடத்துல என்ன கொடுப்பாரு? நல்ல சுபாவத்தை கொடுப்பார், நல்ல எண்ணத்தை கொடுப்பார், நல்ல நேசிக்கக்கூடிய இருதயத்தை, எல்லாரும் மேல அன்பு காட்டக்கூடிய இருதயத்தை நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பார்.